Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு குட்டி குட்டியாக வாட்டர் மெலன் இலை மாதிரி இருக்குது. ஆனால் வந்து வாட்டர் மெலன் மாதிரி ரவுண்டாக வராமல் வேறு மாதிரி வருது அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட சொன்னேன். இப்போ நிறைய காய்கள் பெருசு பெருசாக வந்துருச்சுங்க. என்னன்னே கூகுள் சொல்ல மாட்டேங்குது. இங்கே பாருங்களேன், பெருசாக இருக்கா? இதை போய் கூகுள் பண்ணி இவ்வளோ பெருசு வந்ததுக்கப்புறம் கேட்டால் அது சொல்லுது பாட்டில் கார்டு அப்படிங்குது, அதாவது சுரக்கான்னு சொல்லுது. சரி, அதோட இலைகளை போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இலைகளை பார்த்தோன்னா வாட்டர் மிலனுங்குது. வாட்டர் மிலன் இந்த மாதிரி ஷேப்லையாங்க வரும். இங்கே பாருங்கள், எத்தனை கிடக்கு தெரியுமா? அப்படி கொத கொத கொதன்னு அவ்வளோ காய் காய்ச்சி கிடக்குதுங்க. நம்ம பேசாமல் சொரக்காய் இறக்காய் எல்லாம் ஒன்றா தான் கிடக்குதா, சொரக்காய் நினச்சி பறித்து சாப்பிடக்கூடாது. என்னன்னு கண்டுபிடிக்கணும்னு பார்த்தா இந்த கூகுள் இருக்குது பாருங்களேன். கூகுள் வந்து என்னை பாடாக படுத்தி பம்பரமாக ஆக்குதுங்க. என்னன்னே கரெக்டாக சொல்ல மாட்டேங்குது. இலையை காமிச்சா ஒன்று சொல்லுது, காயை காமிச்சா ஒன்று சொல்லுது. இது நான் என்ன முடிவு எடுக்கிறதுனே எனக்கு தெரியலங்க. இலை வந்து அப்படியே வாட்டர் மெலனோட இலை. நான் நிறைய பேர்கிட்ட கேட்டேன். அன்றைக்கி முதல்ல ஸ்டார்டிங்கில் கேட்கும்போது ஏதோ பிட்டர் மெலன்னு சொல்லுச்சு, இப்போ பார்த்தா வாட்டர் மெலனுங்குது. நிறைய பேர்கிட்ட கேட்குறப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்லியிருக்காங்க. நீளமாக வரக்கூடிய வாட்டர் மெலன்னு ஒரு சகோதரி சொன்னாங்க. ஆனால் இது நீளமாக இல்லை, சுரக்கா மாதிரி, குடுவை சுரக்கா மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அதுவும் இல்லைங்கிற மாதிரி முடிவாயிடுச்சு. ஒரு சகோதரி சொன்னாங்க, இது வந்து காட்டு செடி, இது வந்து சும்மா எல்லா பக்கமும் வளரக்கூடியது தான், இதை பயன்படுத்தாதீங்க, பிடுங்கி போடுங்க. நாங்கள் நம்ம எப்போவுமே இலைகளை பார்த்து பிஞ்சு லேசாக இருந்த உடனே பிடுங்கி போடுற பழக்கமே கிடையாது. அது என்ன, ஏன்னா மிதுக்கங்காயெல்லாம் வந்து நல்லா வளர்ந்து பெரிய காய்கள் நிறைய வந்து சாப்பிட்டு பார்த்து அதுக்கப்புறமா தான் அதை பிடுங்கி போட்டேன். பிடுங்கி போட்டுட்டேன் கசக்குதுன்னு உடனே. அதுக்கப்புறம் ஒரு சகோதரி வந்து பார்த்துட்டு, ஐயோ அது ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்தது சகோதரி, ஏன் பிடுங்குனீங்க? நாங்கள் அதில் பார்த்தா 100 காய் கிட்ட கிடந்தது. வேக வேகமாக அதை திருப்பி நான் வந்து முளைக்க வச்சு இப்போ நம்ம தோட்டத்தில் நிறைய இருக்குது. அதனால் நான் வந்து முழுசாக பூக்கள், பழங்கள், காய்கள் எல்லாம் பார்க்காம நம்ம அதை பிடுங்கி போட மாட்டோம் எதையுமே. ஸோ வெயிட் பண்ணுவோம், பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.